ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருக்கோவிலூர் அரகண்டநல்லூர் பச்சையம்மன் ஆலயம் தான் பார்க்க போகிறோம். இது எங்களுடைய குலதெய்வம். வாங்க பார்க்கலாம். இது தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த வீடியோ. தைப்பூசம் அன்னைக்கு பால் குடம் எடுக்கிறாங்க. ஸோ அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இப்போது இந்த பச்சையம்மனோட வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பச்சையம்மன் அப்படிங்கிறவங்க பார்வதி தேவி தான். சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒன்றா இருக்கும்போது ஒரு தடவை பிருகுமுனிவர் அப்படிங்கிறவர் அங்கே வராரு. வந்துட்டு அவர் சிவபெருமானை மட்டும்தான் எப்பவுமே வேண்டுவாராம். அப்போ வந்து பார்வதி தேவியை வேண்டக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினாலேயே வண்டு உருவம் எடுத்து வெறும் சிவபெருமானை மட்டும் வேண்டுறாரு. ஸோ சிவன் இல்லைனா சக்தி இல்லை அப்படிங்கிற கான்செப்டில் ச பார்வதி தேவி என்ன கேட்குறாங்க, உங்கள் உடம்புல எனக்கு பாதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து தர மறுக்கிற காரணத்தினால அவங்க பூமிக்கு வந்து பூமியில் அவரை நோக்கி தவம் இருப்பாங்க. அப்படி அவங்க தவம் இருக்கிறதுக்கு ஒரு வாழை மரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வாழைப்பந்தல் அமைச்சு அவங்க சிவபெருமானை செய்யணும். அப்படி சிவபெருமானை செய்கிறதுக்கு அங்கே நீர் இல்லை. ஸோ அப்போ வந்து பூமியை அவங்க கையால் இருக்கக்கூடிய கருங்காலி பெரம்புன்னு சொல்லுவாங்க, அதனால் தட்டுவாங்க. அப்படி தட்டும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா நதிகள் வரும். ஸோ அந்த நதிகள் மூலமாக சிவபெருமானை செஞ்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிவபெருமானை வேண்டிக்குவாங்க. அப்போது அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமயத்தில் அக்னி வீரன் அவருடைய சகோதரர்கள் ஏழு பேர் அவங்க வந்து பார்வதி தேவிக்கு அந்த தவத்துக்கு த இடையூறு செய்வாங்க. அப்படி இடையூறு செய்யும்போது சிவபெருமான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் விஷ்ணுவை கூப்பிட்டுக்கிட்டு வந்து வாழ்முனி அப்படிங்கிற ஒரு அவதாரம் எடுத்து அந்த அக்னி வீரனை காலில் போட்டு மிதிச்சிருவார். ஸோ அப்படி மிதித்து பச்சையம்மனோட அந்த தவம் நிறைவேறக்கிறதுக்கு உதவியாக இருப்பார். ஸோ அவர் கூட இன்னும் இருக்கக்கூடிய தேவர்கள் அனைவரும் சேர்ந்து முனி அவதாரம் எடுப்பாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஏழு முனிகள். ஸோ பச்சையம்மனோட அந்த தவத்துக்கு உதவியாக இருந்தவங்க எல்லாரையும் நம்ம கும்பிடுவோம். அவங்க எல்லாரும் தான் இந்த கோயிலில் இருப்பாங்க. ஏழு முனிகள், காத்தாயினி, ஸோ எல்லாருமே இந்த கோயிலில் வந்து இருப்பாங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஏன் இந்த கோயிலுக்கு போகிறோம், ஏன் இவங்களெல்லாம் கும்பிட்றோங்கிறது தெரியாமலே நிறைய நாள் கும்பிட்டுருக்கோம். ஸோ இதுதான் ஹிஸ்ட்ரி, இதனால தான் கும்பிட்றோம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பச்சையம்மன் ஆலயத்துக்கு நேர் எதிர் ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலும் பார்த்திங்கன்னா சுயம்புலிங்கம் தான். கதைகள் எல்லாமே சும்மா சொல்லப்படலை. இந்த கோயில் இந்த கோயிலுக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா சிவாலயம் இருக்குது. அதே மாதிரி அந்த சிவாலயமும் சுயம்புலிங்கம் தானாக தோன்றது தான். ஸோ இது உண்மை கதையல்ல அப்படிங்கிற மாதிரி நிஜம்தான் இது. ஏன்னா இந்த அம்மன் கோயிலுக்கு நேராகவே நமக்கு வந்து சிவன் கோயிலும் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி அது ஒரு நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா அம்மன் அவர்கள் நதிக்கரையில் உட்காந்து தான் சிவனை வந்து லிங்கமாக பிடிச்சி வழிபடுவாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முனிகள், இந்த முனிகள் எல்லாரும் சேர்ந்து அம்மனோட தவத்துக்கு உதவியாக இருப்பாங்க. இன்னொன்று, இந்த கோயிலில் வேண்டிக்கிறது வந்து பில்லி, காற்று, கருப்பு, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமியை வேண்டுறதுனால உங்களுக்கு அடிபட்டுடும். இந்த சாமியை வேண்டிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தெய்வங்களை வணங்குறதுக்கு சமம். இந்த போரில் ஈடுபட்ட அனைத்து தெய்வங்களையும் வணங்குறதுக்கு சமம். அதனால் பச்சையம்மனை வழிபடுறது வந்து இந்த பேய் பில்லி சூனியத்திலேருந்து அடிபடுறவங்க எல்லாம் பச்சையம்மனையும் இந்த ஏழு முனிகளையும் வணங்கும்போது பச்சையம்மனுக்கு காவலாக இருந்தவங்க இந்த சாமியை கும்பிட்ற அனைவருக்கும் பக்தர்களுக்கும் காவலாக இருப்பாங்க அப்படிங்கிறது நியதி. அதுக்காகத்தான் பச்சையம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. அங்கே எல்லாமே இந்த மாதிரி முனிகளும் இருப்பாங்க. இன்னொன்று, இந்த சாமியை கும்பிட்றவங்களுக்கு பேய் புள்ளி சூனியம் அப்படிங்கிறது இல்லாமல் போகும் அப்படிங்கிறது நியதி. இந்த மாதிரி குலதெய்வம் உள்ள சாமிங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குலதெய்வம் உள்ள சாமி பச்சையம்மன் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வந்து எழுந்தருளி இருக்காங்க.
எந்த கோயில்லையுமே சாமியை அவ்வளோ ஈஸியாக ஃபோட்டோ எடுக்க விடவே மாட்டாங்க. அதை அதை வந்து அங்கே இருக்க பூஜை செய்கிறவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம இந்த சாமியை ஃபோட்டோ எடுத்திருக்கோம், வீடியோவும் எடுத்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த சைடு பெருமாளையே காமிச்சிட்ருக்கோம். பெருமாளுக்கும் பச்சையம்மனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாளும் சிவபெருமானும் சேர்ந்து தான் வாழ்முனி அவதாரம் எடுத்து பச்சையம்மனுக்கு துணை நிற்பாங்க. பாருங்கள், நம்ம பச்சையம்மனை கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ க்ரீன் கலரில் அவங்க, ஏன்னா அந்த கோவத்தில் சிவந்து அதுக்கப்புறம் பச்சையாக மாறினாங்க. அந்த வாழைப்பந்தல் அப்படிங்கிற இடத்துல அவங்க வந்து தவம் செஞ்சு அதுக்கப்புறமா வந்து சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கி அர்த்தநாதீஸ்வரர் அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. திருவண்ணாமலையிலையும் இதே மாதிரியான பச்சையம்மன் கோயில் இருக்குது. ஸோ அங்கேயும் அவங்க அங்கே அதனால தான் அதுக்கப்புறம் அர்த்தநாதீஸ்வரராக அங்கே போய் இருப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். இன்னொன்று, இந்த கோயிலுக்கு எதிரே ஒரு சிவன் கோயில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த சிவன் கோயிலில் பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த இடமும் இருக்குது. நிறைய பேர் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், மலை மேலே இருக்க சிவன் கோயிலுக்கு அதிக பேர் போக மாட்டாங்க. அங்கேயும் போய் பாருங்கள். அங்கே வந்து பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த இடம் இருக்குது. அங்கே வந்து துரியோதனுக்கு ப பயந்து கொஞ்ச நாள் வந்து குகையில் அங்கே தங்கியிருந்தாங்க. அங்கே பீமன் குளம் அப்படிங்கிறதும் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பாஞ்சாலி குளிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீமன் குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடமும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் கூட. ஸோ கண்டிப்பாக பச்சையம்மன் கோ உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னா நீங்கள் அந்த கோயிலுக்கும் போங்க, பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கும் போங்க, அங்கே இருக்கக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த இடத்தையும் பாருங்கள். நிச்சயமாக நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த இடம், பச்சையம்மன் வழிபட்ட சிவாலயம், இது ரெண்டையும் தான் நம்ம பார்ப்போம். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பச்சையம்மன் பற்றின வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த மாதிரியான வீடியோஸ் இன்னும் தொடர்ந்து போடுறதுக்கு நிச்சயமாக உங்களோட ஆதரவு அவசியம். எந்த வீடியோஸ், இந்த மாதிரியான வீடியோஸ், இந்த மாதிரி சாமியோட ஹிஸ்ட்ரிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய பட்ஜெட் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னுமே இருக்க அதிகமான வீடியோஸ் போடணுன்ற எண்ணமும் ஆர்வமும் எங்களுக்கும் வரும். ஸோ thanks for வாட்சிங்.
ஒரு வார்த்தை சொல்லுமா.
அம்மா.